உங்களுக்கு தெரியுமா? வாழ்க்கையை சீர் அமக்கு மிதுன ராசிக்கு தின பலன்கள், பரிகாரங்கள் மற்றும் செல்வ வெற்றி அளிக்கும் சுத்த சுப நேரம் எப்போது வரும்னு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ குபரன் Aarya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க போவது தின பஞ்சாங்கம். தேதி இருபத்தி எட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, கார்த்திகை பனிரெண்டு. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள். நாள் வெள்ளிக்கிழமை. திதி இன்று மாலை ஜீரோ சிக்ஸ் எண்பத்தி ஏழு ஆறு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் சதயம் இரவு வரை, பிறகு பூரட்டாதி. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சந்திராஷ்டமம் கடகம். இந்நாளில் திருமணம், தொழில் வளர்ச்சி மற்றும் புதிய முயற்சிகளுக்கு மிக உகந்த நாள். மிதுன ராசி பலன்கள். ஜெமினை. கிரகங்கள் பவகங்களில் நிற்கும் பலன். சனி கிரகம் நேர்பாதையில் இருந்து வக்ர நிலைக்கு செல்கிறது. இது இதுவரையிலான பணியில் சீர்பட காரணமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் காரியங்களில் உறுதியும் மனச்சாந்தியும் தருகின்றனர். புதன் காரிய செயலில் உதவும். தினசரி பலன்கள். பணியில் சாதகமாக பணி முன்னேறும். புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளில் சமநிலை தக்க வைத்து நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் சிறந்த அளவில் இருக்கும். சிறிது உடற்பயிற்சி அவசியம். சந்தேகங்களை விட்டு விடாமுயற்சி காட்டினால் வெற்றி உண்டாகும். திருமண முயற்சி. இன்று திருமண முயற்சி மேற்கொள்ள சிறந்த நாள். புத்துணர்வு மற்றும் உறவு மேம்பாடு காணலாம். திருமண பேச்சு எடுக்க சிறந்த நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. பரிகாரம் ஓம் கணேசாய நம் என்ற வழிபாடு சிறந்தது. விஷ்ணு, லட்சுமி மற்றும் குரு தெய்வத்தை வழிபாடு செய்தல் நலன்களை கொடுக்கும். சனி பாதிப்பை குறைக்க கருப்பு புளி மற்றும் எள்ளு மாவு உணவு தானம் செய்ய வேண்டும். எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. எல்லா செயல்களுக்கும் சுத்த சுப நேரம் காலை ஆறு மணி இருபத்தேழு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை, பிற்பகல் ஒரு மணி இருபத்தேழு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை, மாலை ஐந்து மணி இருபத்தேழு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தேழு நிமிடம் வரை. அதிர்ஷ்ட நிறம் மற்றும் எண். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஐந்து. இந்த ஆன்மீக வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்றைக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.